கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த பேரண்டப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து 13 வாகனங்கள் மோதி விபத்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்க கேட்போம். ஜேசுராஜ் வணக்கம். இந்த விபத்து எப்படி நடந்தது ஜேசுராஜ்? எவ்வளவு பேர் காயமடைந்திருக்காங்க? அவங்களோட நிலை என்ன? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது ஒசூர் அருகே இந்த பேரண்டப்பள்ளி வனப்பகுதியை ஒட்டியுள்ள அந்த தேசிய நெடுஞ்சாலையில சேட்டலைட் டவுன் ரிங் ரோடு அப்படிங்கிற ஒரு ரோடு பணிகள் வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் ஒரு புதிய பாலம் பணிகள் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இந்த பாலப்பணிகள் நடந்து வர்ற இடத்துல வந்து ஸ்பீடு பிரேக் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல அடிக்கடி வந்து விபத்துகள் வந்து ஏற்பட்டு வருது. வாகனங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவா வந்து போகக்கூடிய ஒரு நிலைமை தான் அந்த இடத்துல இருக்கு. இந்த நிலையில வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அதிக அளவு கார்கள், லாரி, பஸ் இந்த மாதிரி வந்து அந்த சாலையில போகும்போது ஒரு லாரி வந்து அந்த இடத்துல வந்து சடனா வந்து ஒரு பிரேக்கை போடுறாங்க. லாரி டிரைவர் போட்டதுனால அதுக்கு பின்னால வர்ற கார், அதுக்கு அடுத்தாப்புல வர்ற கார் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வாகனங்கள் வந்து ஒன்று கொண்டு மோதி வந்து விபத்துக்குள்ளானது. இதுல வந்து பாத்தீங்கன்னா தற்போது சொல்லப்படுகிற அந்த தகவலின்படி வந்து 6 கார்கள், ஒரு அரசு பேருந்து, 3 லாரிகள் உட்பட இந்த 9-10 வாகனங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா அந்த கார்கள்ல சென்றவர்கள், பேருந்துகள்ல சென்றவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர்கிட்ட படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இவர்கள்ல வந்து படுகாயம் அடைஞ்ச ஒரு 4-5 பேர் வந்து ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக எடுத்து செல்லப்பட்டு அவர்களுக்கு வந்து மருத்துவர்கள் வந்து தீவிர சிகிச்சை அளித்து வராங்க. அதே போல ஒரு சிலர் வந்து தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. அந்த பகுதியில வந்து காவல்துறையினர் வந்து போக்குவரத்து சரி செய்து போக்குவரத்து சீராக்கும் பணிகள்ல வந்து ஈடுபட்டு வர்றாங்க. அடிக்கடி இந்த பகுதியில வந்து விபத்துகள் வந்து தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. எனவே இந்த பகுதியை வந்து போலீஸ் வந்து கண்காணிக்க வேண்டும். அந்த இதுல வாகனங்கள் சீராக செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்காங்க. இது வந்து அதிக அளவு வந்து விபத்துகள் ஏற்படுது. இந்த 10 பேர் தவிர மற்றவர்கள் வந்து அந்த அளவுக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. லேசான காயங்கள் அடைந்தவர்கள் கூட மருத்துவமனைக்கு யாரும் வரவில்லை. தற்போது வரை உயிரிழப்பு ஏதும் இல்லை அப்படிங்கிறது தான் காவல்துறையினர் நம்மோடு தொடர்பு கொண்டு கொடுத்த விளக்கமாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.